எறும்பு எங்கேயாவது தூங்கி பார்த்திருக்கீங்களா? எறும்பும் எறும்பும் சண்டை போட்டுக்கவே போட்டுக்காதான். மலையேறுற எறும்புக்கு கால் வலிக்குதுன்னு சொல்லி ஓய்வெடுத்தது கிடையாதான். எறும்போட இலக்கு என்னவாக இருக்கும்? மழைக்காலத்துக்கு முன்னாடியே தனக்கு தேவையான உணவை தானே சேகரிச்சு வச்சுக்கிறது தான். அப்படி சேகரிக்கிற உணவை ஒரு 5-6 எறும்புகள் ஒற்றுமையா சேர்ந்துதான் கொண்டு வந்து தன் கூட்டுல சேர்த்துக்குங்களாம். எங்கேயாவது எறும்பு தனியா போய் பார்த்திருக்கீங்களா? தன்னோட சேனையோடையும் தன் படையோடையும் தான் செல்லும். அவ்வளவு ஏங்க, எறும்பு என்னைக்காவது நம்மள தானா வந்து கடிச்சிருக்கா? நம்ம போய் எறும்ப தொல்லை கொடுத்தாதான் எறும்பு நம்மள கடிக்கும். எதுக்காக சொல்றேன்னா, ஒரு சின்ன ஜீவராசி அதுவே பின்னாடி வரப்போற மழைக்காக முன்னாடி சேகரிச்சு வைக்குது. கால் வலிக்குதுன்னு ஓய்வெடுத்தது கிடையாது, தூங்குனது கிடையாது, ஒற்றுமையோட இருக்கு. எல்லா விஷயத்தையும் தானே சுறுசுறுப்பா செய்யுது. ஆனா மனுஷங்க நாங்க நாம அப்படியே யோசிச்சு பாருங்க எப்படி இருக்கும்னு. இப்ப தெரியுதா ஏன் எறும்பினிடத்தில் சுறுசுறுப்பை கற்றுக்கொள்ளணும்னு? இப்ப சொல்லுங்க, எறும்பு கிட்ட நம்ம கத்துக்கணுமா, நம்ம எறும்பு கிட்ட கத்துக்கணுமான்னு? நன்றி.